வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு காலையில் எழும்பின உடனே பாருங்க என்னென்ன செய்கிறோம்ன்றத. காலையில் விடிய உடனே எழும்பணும். எழும்பின உடனே பள்ளிக்கூட பிள்ளைகளை ஏற்றி கொண்டு விடணும். விட்ட பிறகு முகம் கை காலெல்லாம் கழுவி குளிச்சு அதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட வேலைக்கு வரணும். பாருங்க, காலையில் 8 மணிக்கு வேலை ஆரம்பிச்சு இன்னும் வேலை முடியலை. இங்க பாருங்க, நடக்குது வேலை, இன்னும் முடியவே இல்லை. இந்த வேலையை பாருங்க, இவ்வளோ தூரம் உடைச்சி இதெல்லாம் செய்து கடைசி வரைக்கும் அவங்களோட இடத்துல வழியாக க்ளீன் பண்ணி தான் கொடுத்துட்டு போவோம். ஆனால் என்ன பிரச்சனை கேட்டா, ஆனா பிறந்தா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உங்களுக்காக நான் ஊத்தியோட நின்று வீடியோ எடுக்கிறேன். கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணால் தான் இதுல இருந்து ஒரு விடிவு காலம் எங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, தினமும் காலையில் வாரதும் இதே வேலை தான். பார்த்துங்க, இப்படியே வாரம், இப்படியே உடைக்கிறேன். பாருங்க, உடைச்சி உடைச்சி ஒவ்வொரு பக்கமாக கூட்டி கூட்டி எல்லாத்தையும் அள்ளி அள்ளி வச்சு இனி எத்தனை மணிக்கு 9 மணி 10 மணி ஆகும் வேலைக்கு போக, வீட்டை போக. வீட்டை போயிட்டு இனி குளிச்சு குளிச்சுட்டு படுக்க 11 மணி ஆகும். 5 மணிக்கு ஆகும், 4 மணிக்கு தான் நித்திர கொள்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் டக்கு டக்குண்டு எழும்பி வந்துடுவோம். வந்து திரும்ப மறுபடியும் பிள்ளைகளை பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு விடுறதும், திரும்ப கொண்டு வர்றதும், திரும்ப கொண்டு வர்றதும். வேற யாரும் இல்லை கதைக்கிறது, உங்களோட சிவனோட பாதம் சிவராம் தான் கதைக்கிறேன். உருவம் தான் மாறி இருக்குது, உடதான் மாறி இருக்கு, ஆனால் உருவம் மாறையில. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் இது வரைக்கும் இப்படியே போய்கிட்டு இருக்குங்கிற வாழ்க்கை இதோட முடியுமா இல்லாட்டி இதுக்கு மேலேயும் இருக்குமான்னு தெரியல. இந்தா இனி இதை அள்ளணும். அள்ளுறதுக்கு இனி வாளியை தேடி இதில் அள்ளி போட்டு போகிற நேரமே நமக்கு 9-10 மணி ஆயிடும். பாருங்க, இதில் அள்ளி போட்டு தான் நாங்கள் போகணும். என்ன உடைச்ச நாங்கள் கட்டாயம் இதுதான் வேலைக்கு திறம். இதுதான் என்னென்னு கேட்டால், வேலையில் எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது, எதுவும் இருக்கக்கூடாது. நாங்களே வேலை செய்து நாங்களே சுத்தம் பண்ணிட்டு போனால் தான் வீட்டுக்காரர்கள் நிம்மதி. இல்லைன்னு சொன்னால் அந்த நிம்மதியே இல்லை. உண்மையான விஷயம் இதுதான். ஆனால் நிறைய பேர் வேலை செய்த உடனே குப்பையை கூலமாக போட்டு போவாங்க. அப்படி இல்லை, வெளிநாட்டு அதை நாங்கள் இங்கே உழைச்சா கூட ஒரு நாளைக்கு சம்பளம் எங்களுக்கு 4000 3000 லேபர் கொடுத்தா கூட, ஆனால் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட மிச்சமாக இருக்குது. என்ன காரணம் வேண்டாம், இங்கே எவ்வளோதான் உழைச்சாலும் அவ்வளோக்கும் செலவழியும். வெளிநாட்டில் இருக்கிறவன் உழைச்சா கூட இங்கே செலவழியும். என்ன காரணம்னு கேட்டால், வெளிநாட்டில் இருக்கிறவனும் இந்த வேலை தான் செய்கிறான், உள்நாட்டில் இருக்கிறவனும் இந்த வேலை தான் செய்கிறான். ஆகையினால இங்கே பாருங்க, இங்கே இவ்வளோத்தையும் அள்ளி போட்டு இதுதான் நாங்கள் கூட்டிய குப்பைகள். இது நாங்கள் கூட்டிய குப்பைகள். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. தம்பி வலுவா எடுத்து காட்டுறாரு எல்லாத்தையும்.
இவ்வளோத்தையும் அள்ளி போட்டு இன்னும் கிடக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. இதெல்லாம் அள்ளி போட்டு இனி போகிற நேரம் விடிஞ்சிரும். இந்த வாளியில் அள்ளி எத்தனை மணிக்கு கொட்டி எத்தனை மணிக்கு போய் யோசிச்சு பாருங்க. இந்தா பாருங்க, இப்படியெல்லாம் கொட்டி செஞ்சுட்டு இனி இதுக்கு மேலே இவ்வளோ வேலை இருக்குது. போய் குளிக்கணும் கொள்ளணும். இதுக்காக இந்த ஊத்த வாளியும் ஊத்த ஷர்ட்டோட நிற்கிறேன். இதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது பெரிய உங்களுக்கு பஞ்சியாக கிடக்குது. பாருங்க நல்லபடியாக வீடியோவை எப்படி இருக்குன்ட்டு. இங்கே எப்படி கிடக்குன்னு. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு வாளியே போயிருக்கு. இன்னும் ஒரு 10-15 வாளி வரும். இங்கே இதை நீ கூட்டி கூட்டி அள்ளி கொண்டு போகும். யோசிங்க மக்களா, நாங்கள் கஷ்டப்படுறது குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து தான் கஷ்டப்படுறோம். ஆனால் இப்படி இருக்கக்குள்ள இன்னும் எங்களுக்கு கஷ்டம் கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது. எல்லாம் விலை கூட தான், ஒன்றுமே செய்யலாது. இந்த இதில் அப்படியே கிடக்குது, மேலே வயர் கிடக்குது. இதெல்லாம் சுற்றணும், சுற்றி சுற்றி வச்சுட்டு போய் டைம் சரி. என்னத்தை படுக்கிறது, என்னத்தை எழும்புறது, வாழ்க்கையில் ஃபுல்லாக சோதனையும் வேதனையுமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே எல்லோரும் நினைக்கிறாங்க சொய்ஸாக அவன் வாழ்கிறான்ண்டு. ஆனால் செய்து பார்த்தாலும் தெரியும் வாழ்கிற மாதிரி இல்லாட்டி சாகுற மாதிரி இருந்து. எத்தனை பேர் என்னென்னலாம் செய்கிறான். நாங்கள் இது செய்யக்கூட எங்களுக்கு பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. சிலர் நினைப்பாங்க, ஐயோ நாங்கள் வெளிநாடு போகிறோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குது, அங்கே நல்லா இருக்கு வாழ்க்கை. வெளிநாடு போய் தான் பார்க்கணுமே, வெளிநாடு போனால் தான் தெரியும் அந்த அருமையெல்லாம். வெளிநாடு போனால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த எத்தனை பேர் இந்த ஃப்ரெண்ட் படி மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க. வெளிநாடு போய் சரியான மாதிரி கஷ்டப்படுறாங்க. ஆனால் இங்கே ஒருத்தருக்கும் தெரியாது கஷ்டம் பண்ணுற சாமான் என்னென்னு தெரியாமல் வளருது. யோசிங்க பிள்ளைகளா, யோசிங்க. சும்மா வெளிநாடு வெளிநாடு பறந்து போகிறதுல ஒரு விஷயமும் இல்லை. இங்கே உள்நாட்டில் இருந்து உள்ளாட்டி பார்த்தா தான் தெரியும் அதில் அருமையெல்லாம். இதெல்லாம் இதுதான் எங்களோட சாமாங்க. இதுக்குள்ள நாங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறது, ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்குரிய இடம் தான் இது. இவ்வளோத்தையும் வச்சுக்கிச்சு நீ எடுக்கிற நேரம் பிடிஞ்சு போயிடும். இனி அந்த அந்த போட்டிருக்கிற இந்த அதுக்கு போட்டிருக்கிற சாரம் காட்டணும். சாரம் காட்டி இனி அதில் இருக்கிறதெல்லாம் தட்டி கூட்டி எடுத்த நேரம் விடிஞ்சே போயிருந்தா பார்க்குறீங்க. சும்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையாக தான் இருக்குது. இங்கே இந்த காலையில் எழும்புன உடனே கடவுளை கும்பிட்ற மாதிரி இல்லையோ, முதல்ல டக்குன்னு போய் இதைத்தான் பார்க்க வேண்டியிருக்குது. எனக்கு சொல்லக்குள்ள சிரிப்பு வருது. என்ன காரணம்னு கேட்டால் வாழ்க்கையில் நிலவரம் அப்படி.
இனி அங்கேருந்து 50 கோல் வரும் வீட்டிலேருந்து, ஐயோ வாங்க இப்படி பிரச்சனை, கடைக்கு போயிட்டு வாங்க. வீட்டை பார்க்குறதா, நாட்டை பார்க்குறதா, அல்லது வேலையை பார்க்குறதா, எல்லாம் கஷ்டம்தான். சனத்துக்கு விளங்கணும். ஐயோ ஐயோ, எல்லாரும் வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டு போனால் நல்ல சம்பளம் உழைக்கலாம் போகலாம். அதை எடுத்து பார்த்தா தான் தெரியும் சம்பளம் என்றால் என்ன, இல்லைண்டா என்னன்னு. வெளிநாடு போகிறத விடுங்க, விட்டுட்டு உள்நாட்டிலே நிறைய வேலையை பற்றி செய்யுங்க. இதான் உங்களுக்கு சரி. வெளிநாட்டில் போய் என்ன செய்கிறது? வெளிநாட்டில் போய் செய்கிறத விட உள்நாட்டில் இருந்து சந்தோஷமாக மனைவி மக்களோட சாப்பிட்டுட்டு தாய்மொழியோட சாப்பிட்டுட்டு பேசாம படுங்க, அது நல்லது. ஒரு நேரம் உழைச்சாலும் அது நல்லது. ஆனால் என்ன உழைச்சாலும் இன்னும் மிச்சம் வராது. வெளிநாட்டில் இருக்கிறவன் மிச்சம் வராதான், வெளிநாட்டில் இருக்கிறவன் கடன் வாங்க தான் செய்யும், ஒன்றும் செய்யல. அங்கேருந்து வாரவன் கடைப்பட்டு தான் வாரான், இங்கேருந்து போகிறவன் கடைப்பட்டு தான் போகிறான். பாருங்க எவ்வளோ இது மத்தியில் இதெல்லாம் இப்படியே போகுது வாழ்க்கை. என்னத்தை செய்கிறது? கொஞ்சம் கொஞ்சம் இதாக வருது, வெட்டுனது கொஞ்சம், அழுறது கூட. எவ்வளோ தூசி வருது. இந்த தூசிக்கு மருந்து அடிக்கணும். இங்கே டாக்டர் மாதிரி தூசின்னு சொல்லி நம்ம போனோம்னா டாக்டர் மாருக்கு காசு கொடுக்கணும் நிறைய, அது வேறு. அது டாக்டர் மாதிரி கண்ணை பற்றி தான் அடிக்கிறாங்க எல்லாரும். தூசின்னு போய் பாருங்க தம்பி, உங்களுக்கு சளி கூட தம்பி, உங்களுக்கு நீங்கள் டஸ்ட்டு பார்க்கிற கூட போடுறது. எந்த வேலை எல்லா வேலையும் மேசன் வேலை சரி, வயரிங் வேலை சரி, பிளம்பர் சரி, எல்லாம் வெட்டி தான் செய்யணும், வெட்டாமல் செய்யலை. அப்போ டஸ்ட்டு வரதான் செய்யும். மாஸ்க்கை போட்டால் டஸ்ட்டு இருந்தால் எத்தனை மாஸ்க் கிடக்குது, மாஸ்கெல்லாம் அப்படி அப்படியே தூக்கி தூக்கி வீசுகிறோம், கண்ணாடி போட்டு வெட்டுறோம், எல்லாம் டஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இருந்தும் இப்படி தான் டாக்டர்மாருக்கு காசில் அடிக்கிற கூட. வார 4000 இல்லை டாக்டர்மாருக்கு காசில் அடிக்கிறா, குடும்பத்தை பார்க்குறதா இல்லாட்டி இதை பார்க்குறதா, இப்படியே போகுது வாழ்க்கை. எல்லாம் சோசியல் தான். என்னத்தை செய்கிற? தம்பி சிரிக்கிறான் பார்த்து, அனுபவங்கள் தெரியாது. இதுக்குள்ளே வெளிநாடு போக போதான் தம்பி. தம்பி வெளிநாடு போனால் நல்லா தான் இருக்கும். அதான் சொல்கிறேன், தம்பிக்கான அந்த இதில் கொடுக்க வேண்டியது. தம்பி செய்கிறா செய்கிறா செய்கிறா.